சிரித்தால் தங்க பதுமை, அடடா அடடா, என்ன புதுமை கொடுத்தேன் எந்தன் மனதை. What is write a news எழுதணும். இது keep it inside. வளர்த்தேன் வழக்கு அழகினை பேரலை அழகு சிரிக்கின்றது, ஆசை துடிக்கின்றது, நினைக்கின்றது, பக்கம் வருகின்றது. There the actor பக்கம் வருகின்றது, வெட்கம் இருக்கின்றது, ஆசை துடிக்கின்றது, பக்கம் வருகின்றது. அழகு ஒருத்தி வர இருக்கிற கொழும்பு வீதியில, அருகில் ஒருத்தி வர இருக்கிற அழகில, அக்கா மக கண்ணடிச்சாக, மாமங்காரன் கையா பிடிச்சான், அக்கா மக கை. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாளும் குப்பை மேடுதான். உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம், எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான். சுத்தம் என்பது மறந்தால் நாளும் குப்பை மேடுதான். நிலாவில் nice cake is it is a self commentative property. It is a flower nicely. சொர்க்கம் என்பது மறந்தால் circle, circumference of the circle you can use it. Here you can keep it like this. சொர்க்கம் என்பது okay. So this plastic you can give it a nice frame. You have to get it a DP brand. This maybe so it's all that you have to put it in one dustbin. பொம்மலாட்டம் நடக்குது, ரொம்ப புதுமையாக இருக்குது. ஓகே, சொர்க்கத்தின் வாசப்படி நீட்டாக இருந்தால் தான் சொர்க்கத்தின் வாசப்படி, நரகத்தின் வாசப்படி இப்படி கிடந்தா. மனைவி ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், பூ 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 பூத்த சோலை, பூ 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 இதில் பூத்து பூத்து குலுங்குதடி பூ, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள மத்தாளந்தான் புத்தம் புது குத்தாலந்தான் வரும். ரோஜா பார்க்க சூப்பர் ரோஜா ஒன்று முத்தம் நேரம் நானும் வண்ணம் இன்று சேரும். கத்தில் தோய்ந்து மடியின் சாய்ந்து ரோஜா முத்தம் கேட்கும் நேரம்.
வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும். தங்கமே நீ தழுவும் பாரதி. Circle you can visit, வட்டம். சில்வர் காயின் கணக்காக இருக்கு, தங்கம் கணக்காக இருக்கு. ஆனால் தங்கம் இல்லை. It is not a gold. No, the place is neat, so it is better you keep a house neat. So சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடு. சொர்க்கம் என்பதை மறந்தால் அதுவும் குப்பை மேடுதான். நிலாவில் கொள்ளை அடிக்கலாம், இங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம். சொர்க்கம் நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பதை மறந்தால் குப்பை மேடுதான். உலாவும் நிலாவில் கொள்ளை அடிக்கலாம், எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம். சொர்க்கத்தின் வாசற்படி சொர்க்கமே என்றால் நம்ம வீடு, நம்ம ஊர் கிராமத்தை நீட்டாக சுத்தப்படுத்த போல வரும். என்னடி என்றால் எவ்வளோ மோசமாக இருந்தால் அதை நீட்டாக சுத்தப்படுத்த வீடாகும். முழுதும் கீசும் முழு. So did we keep it very well? Okay, so this side is over. Going there. போகுதே போகுதே பைங்கிளி வானில் நாம் தேர்ந்து போகவும் இல்லை, எதுவும் இல்லை. போகுதே போகுதே பைங்கிளி வானிலே. சோகம் நேரம் மாறியதோ, தெரியாத செய்தி மாறியதோ. புதுசு தான் எங்கள் மனது. ஓரே சந்திப்போமா, நாளும் சிந்திப்போம். போகுதே போகுதே வானிலே. சிம்மிக்குட்டி, சிம்மிக்குட்டிக்கு சோறு வேணுமா? சிம்மிக்குட்டி சோறு சாப்பிடுறியா? கருவாட்டு குழம்பு எங்கள் சிம்மிக்குட்டி. எரிப்பம்மா சிம்மி. சீட்டு இருக்கா? சீட்டு போயிட்டானே. சீட்டு தாயொலி ஒன்று காலுக்கு எடுத்தது இருக்கு. சோறு பொங்குவோம்மா. சிம்மிக்குட்டிக்கு சோறு வேணுமா? சிம்மி, சோறு வந்து சிரட்டையெல்லாம் எரிக்கணும். ஏப்பா, அப்புறம் எரிச்சிட்டா வீடு நீட்டாகணும். சிம்மிக்குட்டி, சிம்மிக்குட்டி, செல்லக்குட்டி, சோறு வேணுமா? சோறு பொங்குவோம்மா.